மட்டன் கறி கடைக்கு இன்னைக்கு நான் வேலைக்கு வந்திருக்கேன். திடீர்னு கறிக்கடைக்கு வேலைக்கு வந்திருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு தொழிலுமே நல்ல தொழில் தான். நான் இந்த வேலை செய்யறதுக்காக கூச்சப்படல. எனக்கு இந்த வேலையும் தெரியும், இந்த வேலையும் கத்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். சும்மா இல்லைங்க, சண்டே ஒரு நாள் ஃபுல்லா வேலை செஞ்சோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா தருவாங்களாம். ஸோ இந்த கறிக்கடை ஓனர் நமக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு. கறிக்கடையில வேலை செய்யறதுல பெரிய பிளஸ் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கும் கறி வாங்கிக்கலாம், கூடவே நமக்கு சம்பளமும் கிடைச்சிரும். ஒரே வேலையில ரெண்டு பலன் கிடைக்குது. ஓகே, இதுக்கு மேல போக வேண்டாம். நீங்க முன்னாடியே கெஸ் பண்ணிருப்பீங்க, இது ஒரு பிராங்க் வீடியோ. இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போதே இது பிராங்க் வீடியோ நீங்க கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க தான் ஸ்மார்ட். உங்கள நிறைய பேர் கண்டென்ட் வீடியோ நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது வரைக்கும் நம்ம சேனல்ல கண்டென்ட்டுக்காக நான் எதுவுமே உழைச்சது கிடையாது. அப்கமிங்ல கடுமையான வேலைகள் பத்தி கண்டென்ட் வீடியோவை நம்ம சேனல் அப்லோட் ஆகும், கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மொபைல்ல எடுத்த போட்டோவை போட்டோ ஃப்ரேமா ரெடி பண்ணா கிளாரிட்டியா இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. கிளாரிட்டியே இல்லைனாலும் கிளாரிட்டியா ரெடி பண்ணி நான் உங்களுக்கு போட்டோ ஃப்ரேமா ரெடி பண்ணி தருவேன். இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.